December பத்தொம்போது இன்றைக்கான எபிசோடில் பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடந்ததுன்னா, கோமதி வந்து செந்தில திட்டுறாங்க. எதுக்கு அப்பா கிட்ட இப்படி பேசுகிற, அப்பா முகம் எப்படி வாடி போச்சு அப்படின்னு கேட்கவும் அதுக்கு செந்தில் சொல்கிறாங்க, அப்பா முகம் வேணா வாடி இருக்கலாமா, ஆனால் நான் பேசுனதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. ஏன்டா இப்படி பேசுகிற, அப்பா உனக்கு ஒன்றுமே செஞ்சது இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே செந்திலும் அப்பாலாம் எனக்கு எல்லாம் சரியாக தான் செஞ்சுருக்காருமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி விடாமல் என்னடா கல்யாணம் ஆன திமிரா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு செந்தில் சொல்கிறாங்க, கல்யாணம் ஆன திமிருலாம் கிடையாது, ஆனால் கல்யாணம் ஆனது ஒரு ரீசன் தான் அப்படிங்கிறாங்க. நான் என்ன சின்ன பிள்ளையாம்மா, இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்பா கிட்ட போய் எனக்கு அஞ்சு கொடுங்க பத்து கொடுங்கன்னு கேட்குறதுக்கு, மீனா எப்படிப்பட்டவா, எனக்கு என்னெல்லாம் வாங்கி தர தெரியுமா, எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கா, பர்ஸு ம பர்ஸ் காசே இல்லாத எனக்கு பர்ஸு வாங்கி கொடுக்கா, இன்னும் என்னெல்லாமோ வாங்கி கொடுக்கா, அவளுக்கு நான் ஒரு புடவை வாங்கி கொடுத்துருக்கேனா இது வரைக்கும். அப்படியே உனக்கு அம்மா அப்பா புடவை வாங்கி கொடுத்தா எப்படி இருக்குது சந்தோஷமா, அந்த சந்தோஷத்தை நான் மீனா முகத்தில் இன்னும் பார்க்கவே இல்லை. நான் அப்பா கிட்ட போய் என் பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும்னு காசு கேட்க முடியுமா, எனக்கு எப்படி இருக்கும்? அப்படியே நான் வெக்கத்தை விட்டு காட்டாலும் அவர் என்ன சொல்லுவார், எதுக்குடா காசை செலவு பண்ணுற, தீபாவளி வருதா பொங்கல் வருதான்னு கேட்பாரு. கடைசியில் போனால் போதுன்னு முந்நூறுரூவா தருவார். அந்த முந்நூறுரூவா வச்சுட்டு நான் என்னம்மா பண்ண முடியும்? ஆனால் கதிர் என்ன மாதிரி கிடையாது, மீனா எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுவான், ஆனால் ராதியும் ராஜு அதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் நாங்கள் வெளியே சாப்பிட்டதுக்கு அப்பா என்னெல்லாம் பேச்சு பேசினாங்க, கதிருக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்க முடியாது, திருப்பி திருப்பி பேசுவோம், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும், அதனால தான் நாம் பேசாமல் அப்படி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் கோமதி அப்படி முழிக்கிறாங்க. உடனே செந்தில் நான் அப்பா ஒன்றும் குரலாக சொல்லலாமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே கோமதி வராங்க. வே அங்கே பாண்டியன் சாப்பிடாம போயிட்டாங்க. உடனே ராஜி பக்கத்தில் நிற்காங்க. என்னடி அவர் சாப்பிடாம போயிட்டாரான்னு கேட்கவும் மாமா அப்பாவே போயிட்டாரு அப்படின்னு கேட்கவும் அதுக்கு கோமதி ஐயோ அவர் இந்த வீட்டுக்காக தான் இப்படி கஷ்டப்பட்டு உழைக்காரு, யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு ராஜியை பார்த்து நீ யார் என்கிட்ட பேச விட்றாங்க, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜியோட அம்மா வீட்டை கட்டுறாங்க. அவங்க அம் அவங்க அப்பா, அவங்க சித்தப்பா, அவங்க அண்ணன் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க அண்ணன் வந்து அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு அவங்க பெரியப்பாட்ட கொடுக்காங்க. உடனே ராஜியோட அப்பா அதை வாங்கி பார்த்துட்டு முழிக்கிறாங்க. உடனே அவங்க சித்தப்பா கேட்காங்க, என்ன அண்ணன் ஏன் முழிக்கிங்க அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லை, அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற நம்ம கடையை இடிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க சித்தப்பா, என்னது நம்ம கடையை இடிக்கணுமா, எவன் நோட்டீஸ் அனுப்புனா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்பா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராஜியோட சித்தப்பா, இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ போக வேண்டாம், எவனோ தெரியாமல் அனுப்பியிருப்பான், நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜியோட பாட்டி வந்து பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. உடனே ராஜியோட அப்பா கேட்காங்க, என்னத்தா மூட்டு வலி பரவாயில்லையா, ஹாஸ்பிட்டல் போகுமான்னு கேட்டோன்னே அதுக்கு அவங்க பாட்டி, நான் வயசாகிட்டு இனிமேல் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போக முடியுமா, மூட்டு வலிலாம் வரதான் செய்யும், நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து இன்னும் ஐம்பது வருஷம் இருந்து என்னத்துக்கு, பழனிக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சித்தப்பா, அவனை ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போவே அந்த மளிகை கடைக்காரர்லேருந்து இங்கே வர சொல்லுங்க, நாங்கள் கல்யாணம் முடிச்சு வைக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க பாட்டி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை, கோமதி மாப்பிள்ளையும் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தானா, இன்னும் பார்க்க தயாராக தான் இருக்கான், நீங்கள் மனசு வச்சா கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படிங்கிறோன்னே அவங்க அண்ணன் சொல்கிறாங்க, அது எப்படி அவன் முடிக்கிறது, என் தம்பிக்கு நாங்கள் மூணு பேர் இருக்கும்போது அவன்லாம் முடிக்கக்கூடாது, அவன் மேலே அவனுக்கு அக்கறை இருக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வர சொல்லி நாங்கள் உடனே முடிச்சு வைக்கோங்க. அவங்க அம்மா புலம்புறாங்க, ஏன் நேற்று கூட அவன் கூட படித்த ஒருத்தி அவன் பையனை கா காலேஜில் சேர்க்க போகிறாளாம், இன்னும் கோ பழனிக்கு கல்யாணம் முடிக்கலன்னு சொல்லி சிரிச்சிட்டு போகிறா, எனக்கு கஷ்டமாக இருக்குங்காங்க. இவங்க அவங்க அவன் வந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும், அவன் பாட்டுக்கு இல்லைன்னா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் ராஜி கோமதி கிட்ட போயிட்டு என்னத்தை மதியத்துலேருந்து சாயங்காலம் ஆகிட்டு இன்னும் இப்படியே உட்காந்துருக்கீங்க, எந்திரிச்சு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி யாருமே என்கிட்ட பேசக்கூடாது, நான் இப்படி இருக்கக்கூட எனக்கு உரிமை இல்லையாங்க. அப்போ பார்த்து மயில் உள்ளே வந்துட்டாங்க. ஐயோ சர்டிஃபிகேட் எங்கன்னு கேட்பாங்களே அப்படின்னாங்க. அதே மாதிரி ராஜி என்னக்கா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்காங்க. உடனே கோ மயில் ஆமாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்போ பின்னாடியே ம மீனாவும் வந்துட்டாங்க. போய் கட்டில் உட்காந்துட்டு சோஃபாவில் ஐயோ என்ன வேலை, அதை பண்ணி இதை பண்ணி எவ்வளோ வேலை தராங்க அப்படிங்கிறாங்க. உடனே சைடு கேப்பில் மயில் போயிட்டு நான் போய் உள்ளே வச்சிடுறேன் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை உள்ளே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மீனா மயிலை பார்த்து கேட்காங்க, நீங்களும் வெளியே போயிட்டு வந்தீங்களோ, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு மயிலை சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்கிறாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை முடிச்சுட்டு வடை கடையில் போய் பார்க்க வடையும் இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக போச்சு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அத் அத்தையை பார்த்துட்டு என்ன மிஸ்ஸஸ் கோமதி பாண்டியன் ரொம்ப சைலண்டாக இருக்கீங்க, வடை வாங்கிட்டு வரலன்னு கோவமா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி என்னைய பார்த்தா வடைக்கு செத்த மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பார்த்துட்டு ஓகே ஓகே ஓகே. அதுக்கப்புறம் மீனா ராஜியை பார்த்து கதிர் வேலைக்கு போயிட்டான்னு சொன்னால அதுக்கு தான் சைலண்டாக இருக்காங்களான்னு கேட்டோடனே ராஜி ஆமாங்காங்க. உடனே கோமதி என்ன உடனே கோமதி ராஜா பார்த்து சொல்கிறாங்க, அப்போ ஓம் புருஷன் செஞ்சது பற்றி மட்டும் தான் சொன்னீங்க, அவ புருஷன் செஞ்சது சொல்லலையே அப்படின்னு கேட்டோன்னே மீனா என்ன செஞ்சா அப்படின்னு கேட்காங்க. அப்போ உன் புருஷனும் உன்கிட்ட சொல்லலையே அப்படின்னு செந்திலை பற்றி சொல்லிட்டு இங்கே பாரு இவ்வளோ நாள் அமைதியாக பேசினவன் அப்பாவை பார்த்து இன்னைக்கு எதிர்த்து பேசிட்டான். உடனே மீனா என்ன பேசினாங்க அப்படின்னு கேட்கவும் ராஜி அப்படிலாம் ஒரு பெருசாக சீனே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனால் கோமதி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எப்படி பேசிட்டான், அவர் முகமே வாடி போச்சு. கதிரை வேலைக்கு போவாண்டான்னு சொல்லுன்னு செந்தில்கிட்ட சொன்னதுக்கு இன்னைக்கு வேலைக்கு போவாண்டான்னு சொல்லுவீங்க, நாளைக்கு நீ தானே ஓடி போய் கல்யாணம் பண்ண, என்கிட்ட வந்து என் காசு கேட்கன்னு சொல்லுவீங்க இப்படின்னு செந்தில் சொல்லிட்டான். அவர் முகம் எப்படி சுருங்கி போச்சு தெரியுமா அப்படின்னு கோமதி சொல்லுவதுக்கு மீனா மாமா முகம் சுண்டக்க மாதிரி சுருங்கி போனதுலாம் ஓகே, அவர் பேசுனது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லவும் அதுக்கு கோமதி ஏன்டி கதிருக்கும் என் வீட்டுக்காருக்கும் உள்ள பிரச்சனை, உன் புருஷன் வந்து ஏன் சொல்லணும் அப்படின்னு செந்திலை பற்றி சொல்கிறாங்க. உடனே மீனா நீங்கள் தானே என் புருஷன்ட்ட கேட்டிருக்கீங்க, அதனால அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கோமதி விட்டாங்கல்ல, அது மட்டும் இல்லடி கிச்சனில் என்கிட்ட வந்து எப்படிலாம் பேசினா தெரியுமா, நீ தினமும் அவனுக்கு பேண்ட்டு சட்டைன்னு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கியா, அவன் உனக்கு ஒரு சேலை கூட எடுத்து தர முடியலையா, அதை போய் அப்பாட்டே நான் கேட்க முடியும்னு கேட்குறான். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அம்மன் கோயில் பக்கத்தில் பதினஞ்சு சண்டுக்கு இடம் வாங்கி போட்டிருக்காரு, அதை வெட்டி நாங்கள் துண்டு துண்டாக திங்கவா, உங்களுக்காக தானே செய்கிறாரு, இதெல்லாம் செஞ்சும் நீங்கள் இப்படி தான் பேசுறீங்க, புடவை வாங்கி கொடுக்குறது எங்கே இருக்குது, இடம் வாங்குறது எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே மீனா இடுங்க தா, அவங்களா அப்படி பேசுனாங்க பேசிக்கலாம் தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி மீனாவை பார்த்து நீ தான் என் பிள்ளைய அவங்க அப்பாவுக்கு எதிராக திருப்பி விட்டுருப்ப, இவ்வளோ நாள் அவன் இப்படிலாம் பேசினதே கிடையாது, நீங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் இப்படி பேசுகிறான், நீ வாய் பேசுறதை பார்த்து அவனும் பேச கற்றுக்கிட்டான், நீ ஏதாவது சொல்லியிருப்ப அதனால தான் என் பையன் இப்படி மாறிட்டான் அப்படிங்கிறவனு. உடனே மீனாவுக்கு கோவம் வந்து என்னத்தை இப்படி பேசுகிறீங்க, என்னை இவ்வளோ நாளில் நீங்கள் இவ்வளோ தான் புரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு அவங்க பேக் எடுத்துகிட்டு அவங்க கோவமாக ரூமுக்கு போயிட்டாங்க. உடனே மயில் என்னத்தை இப்படி பேசிட்டீங்க, மீனா பாவம் அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி என்னடி வா வா அடுத்து நீயும் தான், நீயும் அப்படி தானே பண்ண போகிற அப்படிங்கிறாங்க. உடனே மயில் சொல்கிறாங்க, யார் உங்கள் பிள்ளையா, செத்த கோழி தலைகீழ பறக்குதுன்னா மாமா ஆமாம் ரெண்டு பறக்குதும்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி அப்போ நீ என் பிள்ளைய அவங்க அப்பாவுக்கு எதிராக திருப்பி பார்த்துருக்க, ஐயோ எங்கேருந்தா இவ்வளோலாம் வராங்களோ. உடனே மயில் அப்படிலாம் இல்லத்த அப்படிங்கிறாங்க. ஆனால் கோமதி நீங்களாம் எங்கேருந்தா வாரீங்களோ தெரியல, உங்களால் தான் இப்படிலாம் நடக்கணுன்னே மயில் கோவமாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜி என்னத்தை இப்படி பேசிட்டீங்க அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி என்ன நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, காலையில் அவன் மாமா கிட்ட அப்படி பேசிக்க கூடாதுல்ல அப்படிங்கவும் அதுக்கு கோம் ராஜி சொல்கிறாங்க, உடனே கோமதி ராஜிக்கிட்டையும் சண்டை போடுறாங்க. என்ன அவன் எப்படிலாம் பேசுன நீ கரெக்டுன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ராஜி, ஆமாம் வேற எங்கேயாவது வேலைக்கு போயிருந்தா மாமாக்கு மாதம் பதினஞ்சாயிரரூவா சம்பளம் கிடைக்கும், ஆனால் இங்கே அப்படியா சம்பளமே வாங்க மாட்டாங்க, எதுவும் காசு கேட்டாலும் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்காங்க, அதுக்கு இல்லாமல் மீனாக்கா பார்த்தா அப்படியே தெரியுது, நீங்கள் எதுக்கு அவங்கள தூண்டி விடுறாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னோடனே கோமதி புரிஞ்சு போச்சுடி புரிஞ்சு போச்சு, இங்கே மூணு பேரும் அப்பப்போ தனியாக இருந்து குசு குசுன்னு பேசுகிறீங்கள, இதை குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் நீங்கள் எல்லாம் பேச போகிறீங்க அப்படின்னு நினைக்க அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி, ஆமாம் ஆமாம் அவங்க உங்ககிட்ட ஏற்று பேசுறதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல போகிறீங்க போல அப்படின்னோடனே கோமதி, ஆமாம் இது வரைக்கும் அவன் வேலைக்கே போனதில்லை, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான், பார்த்துக்கிறேன்டி பார்த்துக்கிறேன், இனிமேல் உங்கள் மூணு பேரையும் நான் கொஞ்சவே மாட்டேன் கண்ணே மணியேன்னு, நான் யாருன்னு இனிமேல் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கேருந்து கோமா போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிச்சன்லேருந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அரசி வந்துட்டு, என்ன கிச்சனில் யாருமே இல்லைன்னு நினச்சேன், எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா, நீங்கள் நாலு பேரும் ஒன்றா இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பேசாமல் இருக்கீங்க, எதுவும் மௌன விரதமா அப்படின்னு கோமதி, திங்க தானே வந்தால் தின்னுட்டு போ அப்படிங்கிறாங்க. உடனே அரசி, அப்போ மௌன விரதம் இல்லை, நீ உக்கிரமாக இருக்கா பார்த்தா ஏதோ நடந்திருக்கு போல, நாலு பேருக்கு சண்டையா அப்படின்னு கேட்காங்க. என்ன மீனா நீ என்ன நடந்தது சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு மீனா, எங்கிட்டலாம் பேசாத, நான் உங்கள் மனசை கலைச்சிருவேன், நான் ரொம்ப வாயாடி, அப்புறம் என் வாய் உனக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜி, என்கிட்டலாம் பேசாத, நான் அந்த வீட்டை ரெண்டாக்கிடுவேன், நீ என்கிட்டலாம் பேசாத அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில், எனக்கெல்லாம் யாரையும் கலைக்க தெரியாது, ஆனால் நான் உங்கள் மனசில் போது ஏதாவது பேசிடுவேன், என்கிட்டலாம் பேசாதன்னு மூணு பேர் ஏதாவது பேசுகிறாங்க. உடனே கோமதி, என்ன மூணு பேர் ரொம்ப சீன் போடுறீங்க, போதும் நிறுத்திடி, நான் என்ன உன்னை சதிகாரியாக சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஆமாம் மீனா நீங்கள் சொன்னீங்கல்ல அத்தை, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி, நான் கோவத்தில் ஏதோ பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு மீனா, கோவத்தில் என்னன்னாலும் பேசிடுவீங்களா அத்தை, இவ்வளோ நாள் உங்கள் பையன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தாங்க, அப்போ நீங்கள் என்கிட்ட வந்து மீனா உன்னால தான் அப்படி நடந்தான்னு சொன்னீங்களா, உங்கள் பையன் பிடிக்காத மாதிரி நடந்தோன்னு மட்டும் என்ன எல்லா பழியும் எங்கள் மேலே தூக்கி போடுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் அப்படிலாம் பண்ணலையே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே மயில், ஆமாம் அத்தை லேசாக மீனாக்கு சப்போர்ட் பண்ண வந்தோடனே நீங்கள் அப்படி பேசிட்டீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அரசி அவங்க அம்மாவை பற்றி, என்னம்மா நீ இப்படி இல்லாமல் பேசுன. உடனே கோமதி, வாடி வா, நீயும் அடுத்து என்கிட்ட சண்டைக்கு வா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா, சும்மா இருங்க நான் ஒன்றும் சண்டைக்கெலாம் வரல, நான் அந்த வீட்டுக்கு வந்த அன்றைக்கே கதிர் வெளியே போனேன், அதுக்காக நான் தான் கதிர் வெளியே போனது காரணமா, ஆனால் மொத மொதல் ஸ்டெப் எடுத்ததே நான் தான் கதிர் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அப்படின்னு பாம்போல அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கான சீன் முடியுது.